ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி பௌர்ணமியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, இப்போது நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டுமே, நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் இந்த மாதிரியான கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. இந்த பிரபஞ்சத்தில் கெட்டவர்களும் கெடுமதி நினை உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவராக நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே ஏன் நீங்கள் எனக்கு பரிசாக தர வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல. காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான் இது. நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்து அதை முழுவதுமாக தீர்த்துவிட்டு சந்தோஷ பெறு சந்தோஷத்தை பெறுவதற்கு இந்த காலகட்டத்தில் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் பலமுறை எச்சரிக்கை செய்ததை செய்ததையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூலகாரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்புறுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே நடந்தது நடந்துவிட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள். அதைத்தான் உன் சாயப்பா உன்னிடம் எச்சரிக்கிறேன். நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீ கஷ்டப்படுத்தாதே. அதனால் உன்னுடைய சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. நான் சொல்வது என்னவென்றால், துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது என்று நான் உனக்கு கடும் கட்டளையிட்டிருக்கிறேன். இது நான் சொல்லும் கட்டளை கூட ஆகும். உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலேயே நடந்து நகர்ந்து வா.
பிறகு பார், வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. அந்த நேரத்தில் நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். இந்த சாயப்பா அந்த நேரத்தில் நான் உனக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து எச்சரிக்கை செய்கிறேன், நீ தவறு செய்கிறாய் என்று. ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீ அதை பொருட்படுத்தாமல் திரும்பவும் திரும்ப திரும்ப அதே தவறை செய்து கொண்டிருக்கிறாய். அது தப்பாக மாறும்போது தான் நீ கர்மத்தை ஏற்கிறாய். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் மன்றாடுகிறாய், சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று. உன் மனம் ஆசை என்கிற மாயையை புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறது. உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயங்குகிறாய். உண்மை பிறந்து பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். மறுமுறையும் இந்த இந்த வார்த்தையை சொல்கிறேன், கேள். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு இந்த சாயப்பா ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். உன் பாவச் சுமையை நான் தாங்கி உனக்கு நல்வழி வகுப்பேன். ஆனால் நீயோ என்னை நம்ப மறுக்கிறாய். இந்த சாயப்பாவை நம்ப மறுக்கிறாய் என் செல்லமே. என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் உன் சாயப்பா சொல்கிறேன், நன்றாக தெரிந்து கொள். உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நான் சொல்வது சரிதானே? உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் உன்னுடன் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நடந்து கொள் என் செல்லமே. ஓர் உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை நான் உனக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நீ என் செல்லப்பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்று நீ யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. மனசாட்சிக்கு மட்டுமே நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகிறானோ அவன் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான். ஆம் செல்லமே, உன்னை பாதுகாத்து வழி நடத்துவதுதான் என் தலையாய கடமை. ஆகவே நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். இதோ உன்னுடைய துயரங்கள், கடன் சுமைகள், சுகந்த அகந்தைகள், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு.
இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போது இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரத்தான் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகளைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் நான் தான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? திரும்பி பார், சற்று பின்னோக்கி திரும்பி பார். நீ வெற்றி பெற்று என் பிள்ளை என்பதை உணர்வாய். அந்த கட்டத்தில் நீ உதிரி நீ உதிரியான பொருளாக இருந்தாய். பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். எழுந்து நடக்கும்போது அதில் சில நேரம் கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். ஆகவே இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய் என் செல்லப்பிள்ளை. ஆகவே இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே இந்த பொழுது நல்ல பொழுதாக உனக்கு போய்விட்டது. நாளைய பொழுது ஆடி பௌர்ணமியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இனி உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.